New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? காசி டாக்கீஸ் தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து போட் படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாம் நாள் ஷோ போயிட்டுருக்கு. படம் எப்படி இருக்குது? படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? அதுலேயும் முக்கியமாக யோகி பாபு சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்குது? இந்த படத்தோட ச கதை என்ன? அதுலேயும் இது எந்த மாதிரியான ஸ்டோரி நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் யாருக்கு தெரியும்? ஆடியன்ஸ்க்கு தெரியும். அதனால் போய் ஆடியன்ஸ்கிட்டே கேட்போம் வாங்க.
கண்டிப்பாக பார்க்கலாம், பார்க்க முடியாத படம்னு கிடையாது. யோகி பாபுவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, மெசேஜ் நல்லா இருக்கு படத்தோட மெசேஜ்.
இந்த படம் எந்த மாதிரியான படம் சார்?
இந்த மாதிரின்னு சொல்கிறதுனா
இல்லை சார், அவர் எப்பவுமே காமெடி ஜோன் எடுப்பார். இந்த மாதிரி
இல்லை, காமெடி எல்லாம் கிடையவே கிடையாது. It's social message, social message to public.
okay
கண்டிப்பாக கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ஓகே சார்.
பார்த்து இதுக்கான நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கணுமோ எடுத்தாங்க.
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளேவும் நல்லா இருக்கு.
ரெண்டு மணி நேரம் படம் மேம், எப்படி மேம் இருந்துச்சு?
ரெண்டு மணி நேரம் டைம் போகிறதே தெரியல. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, நல்லாவும் இருந்தது. And it was good.
இந்த படத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப மியூசிக்லாம் எப்படி மேம் இருந்துச்சு? படத்துக்கு music
Music yeah okay fine, okay தான்.
இந்த படத்துக்கு
மியூசிக் அவ்வளோவா இல்லை, பட் ஸ்க்ரீன் ப்ளேலாம் நல்லா தான் இருந்தது.
இந்த படத்துக்கு ரேட்டிங்னு ஒன்று கொடுப்பீங்கன்னா எவ்வளோ மேம் கொடுப்பீங்க?
ரேட்டிங் வந்துட்டு எயிட்.
படம் எப்படி பாப்பா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ரெண்டு மணி நேரம் படம் எப்படி போயிருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
இல்ல யோகி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி போச்சு பாப்பா?
நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துலயே உனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் என்ன சொல்லுவ?
லாஸ்ட் பார்ட் செம்மையா இருந்துச்சு.
சரி தான், உனக்கு ரொம்ப பிடிச்சதா படம்?
ஆ
எத்தனை வாட்டி வந்து அந்த படத்தை பாப்பீங்க வந்து?
ஆ நாலு வாட்டி வந்து பார்ப்போம்.
சரி தான். படம் எப்படி மேம் இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
இந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம் படம், அதுக்கு ஓட்டா போச்சா மேம் கேட்கறேன்.
நல்லா போச்சு.
இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்?
நல்லா பிடிச்சிருந்துச்சி. அந்த போட்டில் போகிறது நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஒத்துமையாக இருக்கக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் குதிச்சுட்டாங்க. அந்த லாஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தை வந்து என்ன மாதிரியான ஸ்டோரி எடுத்திருக்காங்க? இந்த வாட்டி யோகி பாபு சாரோட காமெடி இந்த படத்தை பார்க்க முடியுமா?
காமெடி வந்து அவ்வளோவா இல்லை, பட் அந்த போட்டில் போகிறதுக்காண்டி ஒத்துமையாக இருந்திருக்காங்க.
இந்த படம் வந்து இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் போட் சீன் சொல்றீங்க. சரி, பிடிக்காத சீன் என்ன சொல்றீங்க?
பிடிக்காத சீனுன்னா அந்த இது கத்தியால் அந்த இவங்க அந்த அவங்கள குத்துறது, அதுதான் பிடிக்கல.
இந்த படத்துல மியூசிக்லாம் எப்படி மேம் இருந்துச்சு?
மியூசிக் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் மியூசிக் செமையாக இருந்துச்சு.
சரிங்க மேம், ரெண்டு மணி நேரம் படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி மேம் போச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா டைம் போனதே தெரில.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காமெடி ரொம்ப ஹியூமராக இருந்துச்சு. பார்க்கவே அப்படியே கலக்கலாக இருந்துச்சு.
இந்த படத்துலயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னா என்ன சீன் சொல்லுவீங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எல்லாத்தையும் தெறிக்க விட்ட சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த படத்துல சாங்ல எப்படி மேம் போச்சு?
சாங்கா? சாங் எல்லாமே மெலோடியாக தான் இருந்தது. ரொம்ப ராக்காக எதுவும் இல்லை. பட் ஓகே தான். சாங்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்தது கேட்கறதுக்கு.
இந்த படத்தை ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்னா எத்தனை வாட்டி வர முடியும்?
ஒன் டைம் தான், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. மற்றதெல்லாம் ஓடிடிலே பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். தேட்டரில் வந்து ஒன் டைம் பார்க்கலாம், சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஓகே தான். டென்னுக்கு ஒரு எயிட் கொடுக்கலாம்.
நல்லா இருந்துச்சு. யோகி பாபு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஜாங்கிரி மதுமிதா, எம்எஸ் பாஸ்கரன், ராம்ஸு அவங்கெல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. போட்டு ஏதோ அந்த இது கடலில் கொண்டு போகிற மாதிரி காமிச்சாங்க காமிச்சாங்க வெள்ளைக்காரங்களாம் வந்து வந்து யோகி பாபு பிடிச்சாங்க பிடிச்சாங்க நல்லா இருந்துச்சு போட் படம். படம் படம் யோகி பாபு நல்லா ஃபைட்டு பண்ணார். அவர் காமெடி அவர் அவருக்கு செட் ஆச்சு, நல்லா செட் ஆச்சு.
படமா பார்க்குற மாதிரி தாங்க. உண்மையாக பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது.
ரெண்டு மணி நேரம் படம் எப்படி போச்சு?
போட்லேயே போச்சுங்க படம். ஆமாம், படம் ஃபுல்லாக போட்டில் தான் போச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது. போட் மூவி ஒரு different kind of movie. Actually ஒரு போட்லேயே நடக்கிற மாதிரி கதை. அது வந்து போரே அடிக்காம நல்லா எடுத்திருக்காங்க சூப்பரா. யோகி பாபு கூட ஆக்ட் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு சலிக்காம படம் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்காங்க. Super movie. First half ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து ஓகே, அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி இல்லை, பட் it was okay. ஏதோ ஒரு சீன் ரொம்ப பிடிச்சிருக்கோம்னா
ஆ எம்எஸ் பாஸ்கரன் அந்த இது
ஆ அவர் நேதாஜியா மாறுவார், எம்எஸ் பாஸ்கர். அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது யாரும் எக்ஸ்பெக்டே பண்ணிருக்க மாட்டாங்க. அதுல திடீர்னு நேதாஜியா மாறி அவர் வந்து ஒரு சீஃப் மாதிரி சீஃப் மாதிரி மாறிடுவாரு.
சேனாபதி இந்தியன்.
அப்போ வந்து அந்த அது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த கதைக்களம் சூடு பிடிக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. ஓவரால் ஒரு நல்ல படம், நல்லா பார்க்கலாம், யார் வேணா பார்க்கலாம். கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் வந்திருக்காரு அவரு, பட் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் கொடுத்த ரோலை வந்து அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஓவரால் ஒரு நல்ல படம், குடும்பத்தோட பார்க்கலாம். டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.